Hi friends, welcome to our Anuma's Kitchen. என்னோடது வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ப்ரொஃபஷ்னலாக இருக்காது, ஆனால் ரொம்ப சிம்பிள் அண்டு ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள். நான் சும்மா கேஷுவலாக நான் பண்ணுற போது அதை எடுத்து அப்படியே கொஞ்சம் பேருக்காவது ப பிரயோஜனப்படுமேன்னு ஷேர் பண்ணுறேன். நான் அதுக்காக ஆரம்பித்தது தான். அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே என்னோடதுல நிறையா அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. தினமும் ஒரு தகவல், அப்புறம் ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்லாம் நிறையா இருக்குது. அனுமாஸ் கிச்சன்னே இருக்குது ப்ளேலிஸ்ட்டில். நீங்கள் வந்து பாருங்கோ, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வாழ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. இது மாதிரி எழுபது எழுபத்தி ரெண்டு வயசாகுது, இது மாதிரி சுகர் இல்லாமல் அது இல்லாமல் இது மாதிரி ஹெல்த்தியாக அந்த எந்த வைரலும் தாக்காமல் கோல்டு கீல்டெல்லாம் வராமல் பார்த்துக்கிறதுக்கெலாம் நிறைய ரெசிபி கொடுத்துருக்கேன். நான் இப்போ எத்தனை வருஷம் ஆறுது பாருங்க, ஆனால் ஹெல்த்தியாக இருக்கேன். அது வந்து நிறையா பேருக்கு பயன்படணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முருங்கைக்காய் சூப். இந்த முருங்கைக்காயை பற்றி நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த முருங்கைக்காயில் இருக்கிற சத்து அபரிமிதமான அப சத்து. அதனால் அது ரொம்ப நல்லா கிடைக்கிற போது நீங்கள் வாங்கி அதை வந்து சூப்பாக பண்ணலாம். இப்போல்லாம் வயசாகிடுச்சுன்னா நிறைய கடிக்க முடியாமல் இப்போ எதுவும் பண்ண முடி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது இல்லையா? அதுக்கு பதிலாக இந்த ரொம்ப சாம்பார் புளி கிளி காரம்லாம் வேண்டாம், வெறும் மிளகு போட்டு சாத்வீகமாக நல்ல சூப் அடிக்கடி வச்சு சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லது. எல்லா கறியாயுமே பண்ணலாம். எல்லாத்துக்குமே இது அடிப்படை. ஒன்றுமே இல்லை. ஒரு கேரட்டு, ஒரு வெ வெங்காயம் பிடிச்சவா இல்லை வெங்காயம் கேரட்டு பூண்டெல்லாம் வேண்டான்னாக்க அது இல்லாமையும் பண்ணிக்கலாம். வெறும் மசாலா பொடி துளி போகிற போட்டு மசாலான்னா வீட்டிலையே தயார் பண்ணிக்கலாம். அது கூட அது எல்லாமே ரெசிபி இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதனால நான் இன்றைக்கி அப்படியே வெறும் ஃபோ வீடியோலாம் பண்ணலை, வெறும் ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவையே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதுலேருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. நானும் சொல்லிகிட்டே வரேன் உங்களுக்கு, பாருங்க நீங்கள். Thank you. ரெண்டு மூணு பேருக்கு ரெண்டு மூணு முருங்கைக்காய், ஒரு கேரட், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு. இதை எடுத்து நல்லா குக்கரில் கொஞ்சமாக ஜலம் வச்சு ரெண்டு டம்ளர் ஜலத்தை வச்சு அதில் போடுங்க. போட்டுன்னா ஒரு விசில் வந்தால் போதும். அப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு அந்த முருங்கைக்காயை மட்டும் தோலியெல்லாம் எடுக்கணும். ஸ்பூனாலையும் எடுக்கலாம். அப்புறம் கையால் நல்லா போட்டு அதோட ஜலத்துலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நல்லா குலுக்கி நாரெல்லாம் எடுத்துருங்க. அவ்வளோதான். எடுத்துட்டாலே போதும். வடிகட்ட வேண்டாம், மிக்சியில் போட வேண்டாம். எல்லாத்தையுமா போட்டு நல்லா ஒன்றா போட்டு நல்லா கரண்டியால் மேஷ் பண்ணிவிடுங்கோ. அதில் வந்து கொஞ்சம் வெண்ணெய், துளியூண்டு உப்பு, துளி மசால் பொடி, துளி மிளகு பொடி, அவ்வளோதான். இதை அப்படியே அதில் போட்டு நல்லா அடுப்பில் சித்திராய் சுட வச்சேன்னா போதும். சூப்பர் சூப்பு. இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.